Tenth standard மேத்ஸில் மூணாவது பாடம் இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒம்பது பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். முதல் எண்ணின் மும்மடங்கு இரண்டாம் எண் மற்றும் மூன்றாம் எண்ணின் இரு மடங்கு ஆகியவற்றின் கூடுதல் ஐந்து. முதல் எண் மற்றும் மூன்றாம் எண்ணின் மும்மடங்கு ஆகியவற்றின் கூடுதலில் இருந்து இரண்டாம் எண்ணின் மும்மடங்கை கழிக்க நாம் பெறுவது இரண்டு. முதல் எண்ணின் இரு மடங்கு மற்றும் இரண்டாம் எண்ணின் மும்மடங்கு ஆகியவற்றின் கூடுதலிலிருந்து மூன்றாம் எண்ணை கழிக்க நாம் பெறுவது ஒன்று. இவ்வாறாக அமைந்த மூன்று எண்களை காண்க. அதாவது மூன்று எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எண்களை கொண்டு மூன்று சமன்பாடுகள் நம்ம அமைக்கணும். அமைச்சு அந்த மூன்று எண்களையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிப்போமா? தீர்வு. தேவையான மூன்று எண்களை நம்ம என்னென்ன எடுத்துக்கிறோம்? எக்ஸ், ஒய், இஜெட்னு எடுத்துக்கிறோம். சரியா? இப்போது முதல் எண்ணின் மும்மடங்கு இரண்டாம் எண் மற்றும் மூன்றாம் எண்ணின் இரு மடங்கு ஆகியவற்றின் கூடுதல் அஞ்சு. இதை வச்சு ஒரு சமன்பாடு அமைக்கணும். முதல் எண்ணின் மும்மடங்குனா என்னப்பா வரும்? மூன்று எக்ஸ்னு வரும். இரண்டாம் எண் மற்றும் மூன்றாம் எண்ணின் இரு மடங்கு. இரண்டாம் எண்ணுக்கு எந்த மடங்கும் கொடுக்கல, அப்போ இரண்டாம் எண்ணை ப்ளஸ் ஒய்னு எடுத்துக்கணும். மூன்றாம் எண்ணின் இரு மடங்கு அப்படின்னா ரெண்டு இஜெட்டுன்னு எடுத்துக்கணும். இதோட கூடுதல் அஞ்சு. பார்ப்போமா? மூன்று எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இஜெட் ஈக்குவல் டு அஞ்சு. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கணும். சரியா? அடுத்தது முதல் எண் மற்றும் மூன்றாம் எண்ணின் மும்மடங்கு ஆகியவற்றின் கூடுதலில் இருந்து இரண்டாம் எண்ணின் மும்மடங்கை கழிக்க நாம் பெறுவது இரண்டு. அப்போ முதல் எண் மற்றும் மூன்றாம் எண்ணின் மும்மடங்கு, முதல் எண்ணுக்கு ஒரு மடங்கும் கொடுக்கல, அப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். ப்ளஸ் மூன்றாம் எண்ணின் மும்மடங்குன்னா என்ன பார்த்தோம்? மூன்று இஜெட்டுன்னு அர்த்தம். சரியா? எக்ஸ் ப்ளஸ் மூன்று இஜெட். அதிலிருந்து இரண்டாம் எண்ணின் மும்மடங்கை கழிக்க அப்போ மூன்று ஒய்யை கழிக்கணும். கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? ரெண்டு. எக்ஸ் ப்ளஸ் மூன்று இஜெட் மைனஸ் மூன்று ஒய் சிக்குவல் டு ரெண்டு. இதை மாற்றி எழுதலாம். எக்ஸ் மைனஸ் மூன்று ஒய் ப்ளஸ் மூன்று இஜெட் சீக்குவல் டு ரெண்டு. இதை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்? சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். சரியா? அதுக்கடுத்து மூணாவது சமன்பாடை பார்க்கணும். முதல் எண்ணின் இரு மடங்கு அப்படின்னா முதல் எண் என்னப்பா? எக்ஸு. அதோட ரெண்டு மடங்குனா ரெண்டு எக்ஸ் மற்றும் இரண்டாம் எண்ணின் மும்மடங்கு அப்போ மூன்று ஒய் ஆகியவற்றின் கூடுதல் அப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று ஒய் கூடுதலிலிருந்து மூன்றாம் எண்ணை கழிக்க, மூன்றாம் எண் என்னப்பா? இஜெட். அப்போ மைனஸ் இஜெட் ஈக்குவல் டு ஒன்று. அப்போ என்ன வரும்? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று y minus z equal to ஒன்று வருதான்னு பார்ப்போமா? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று y minus z equal to ஒன்று. இதை சமன்பாடு மூணுன்னு எடுத்துக்கணும். சரியா? இந்த மூணு சமன்பாடுகளில் ரெண்டு சமன்பாடுகளை எடுத்து ஏதாவது ஒரு மாறியை நீக்கணும். சரியா? அப்புறம் மூணாவது சமன்பாடையும் முதல்ல எடுத்த ரெண்டு சமன்பாட்டிலேருந்து ஏதாவது ஒரு சமன்பாடை எடுத்து நீக்கின அதே மாறியை நீக்கணும். நீக்கின பிறகு நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு மாறிகள் கொண்ட சமன்பாடு கிடைக்கும். அந்த ரெண்டு மாறிகளையும் தீர்த்தோம்னா நமக்கு எக்ஸ் ஒய் இஜெட் மதிப்புகளை கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். சரியாப்பா? கண்டுபிடிப்போமா? இப்போது நம்ம ஒன்றாவது சமன்பாட்டையும் ரெண்டாவது சமன்பாட்டையும் எடுத்துக்குவோம். இதில் எந்த மாறியை நீக்கலாம்னா ஒய் மாறியை நீக்கலாம். சரியா? ஒய் மாறியோட குணகத்தை பார்க்குறீங்க, ரெண்டும் ஒன்று போல் இல்லை. ரெண்டாவது சமன்பாட்டில் ஒய்யோட குணகம் மூணு, ஒன்றாவது சமன்பாட்டில் ஒய்யோட குணகம் ஒன்று. அப்போ ஒன்றாவது சமன்பாட்டை ஃபுல்லாக மூணால் பெருக்கணும்னா ஒய்யோட குணகம் மூணுன்னு கிடச்சிரும். சரியா? பெருக்கலாமா? ஒன்றாவது சமன்பாடு இன்ட்டு மூணு, மூணு எக்ஸ் இன்ட்டு மூணுனா ஒம்பது எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு மூணுனா மூணு ஒய் ப்ளஸ் ரெண்டு இஜெட் இன்ட்டு மூணுனா ஆறு இஜெட் சீக்குவல் டு அஞ்சு இன்ட்டு மூணுனா பதினஞ்சு. சரியா? அதுக்கடுத்து ரெண்டாவது சமன்பாடை அப்படியே எழுதிக்கணும். எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் மூணு இஜெட் சீக்குவல் டு ரெண்டு. இப்போது ஒய்ங்கிற மாறியை நீக்கணும். குணகங்கள் ஒன்று போல் இருக்குது, அதே மாதிரி குறியீடுகளும் வேறு மாதிரி இருக்குது. அதனால் ஈஸியாக நீக்கிடலாம். ப்ளஸ் மூன்று ஒய்யும் மைனஸ் மூன்று ஒய்யும் கேன்சல் பண்ணிடலாம். சரியா? மிச்சம் இருக்கிறதெல்லாம் அப்படியே கூட்டி எழுதிடணும். ஒம்பது எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் பத்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு இஜெட் ப்ளஸ் மூணு இஜெட் போட்டோம்னா ஒம்பது இஜெட்னு கிடைக்கும். சரியா? சீக்குவல் டு பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு பதினேழு. இதை சமன்பாடு நாலுன்னு எடுத்துக்கணும். சரியாப்பா? அடுத்தது மூணாவது சமன்பாடை நம்ம எடுத்துக்கணும். ஒன்றாவது சமன்பாடு இல்லை ரெண்டாவது சமன்பாடு ஏதாவது ஒரு சமன்பாடை நம்ம எடுத்து ஒய்ங்கிற மாதிரியே நீக்கணும். சரியா? இப்போ நம்ம ரெண்டாவது சமன்பாட்டையும் மூணாவது சமன்பாட்டையும் எடுத்துக்கலாம். சரியாப்பா?
ரெண்டாவது சமன்பாடை அப்படியே எழுதுறீங்க. எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் மூணு இஜெட் ஈக்குவல் டு ரெண்டு. மூணாவது சமன்பாட்டையும் அப்படியே எழுதுறீங்க. ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று y minus z equal to ஒன்று. இப்போது ஒய்ங்கிற மாதிரியோட குணகங்களை பார்க்குறோம், ஒன்று போல் இருக்குது, குறியீடுகள் வேறு மாதிரி இருக்குது. அப்படின்னா ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாம். மைனஸ் மூணு ஒய்யும் ப்ளஸ் மூணு ஒய்யும் கேன்சல் பண்ணிடணும். மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே கூட்டி எழுதிடணும். எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ்னால் மூணு எக்ஸ் கிடைக்கும். மூணு இஜெட் மைனஸ் இஜெட்டுனா ப்ளஸ் ரெண்டு இஜெட் கிடைக்கும். சீக்குவல் டு ரெண்டு ப்ளஸ் ஒன்றுனா மூணுன்னு கிடைக்கும். இதை சமன்பாடு அஞ்சுன்னு எடுத்துக்கணும். சரியா? இப்போது சமன்பாடு நாலையும் சமன்பாடு அஞ்சையும் எடுத்து ஏதாவது ஒரு மாதிரியை நீக்கணும். நம்ம இங்கே எக்ஸுங்கிற மாதிரியை நீக்கலாம். சரியா? இப்போது நாலாவது சமன்பாட்டில் பத்து எக்ஸுன்னு இருக்குது, அஞ்சாவது சமன்பாட்டில் மூணு எக்ஸுன்னு இருக்குது. ரெண்டையும் ஒன்று போல் மாற்றணும்னா இந்த சமன்பாட்டில் இருக்க குணகத்தை இந்த சமன்பாட்டில் பெருக்கணும், இந்த சமன்பாட்டில் இருக்க குணகத்தை இந்த சமன்பாட்டில் பெருக்கணும். சரியா? அதுதான் ஈஸியான லாஜிக். இப்போ நாலாவது சமன்பாட்டை மூணால் பெருக்கணும், அஞ்சாவது சமன்பாட்டை பத்தால் பெருக்கணும். நாலாவது சமன்பாட்டை மூணால் பெருக்கணும்னா மூணு இன்ட்டு பத்து எக்ஸ் முப்பது எக்ஸ் ப்ளஸ் மூணு இன்ட்டு ஒம்பது இஜெட் இருபத்தி ஏழு இஜெட் சீக்குவல் டு மூணு இன்ட்டு பதினேழு ஐம்பத்தி ஒன்று. சரியா? அடுத்து அஞ்சாவது சமன்பாட்டை பத்தால் பெருக்கணும். பத்து இன்ட்டு மூணு எக்ஸ் முப்பது எக்ஸ் ப்ளஸ் பத்து இன்ட்டு ரெண்டு இஜெட் இருபது இஜெட் சீக்குவல் டு பத்து இன்ட்டு மூணு முப்பது. இப்போது எக்ஸுங்கிற மாதிரியை நீக்கணும். அதோட குணகத்தை பார்க்குறோம், ஒன்று போல் இருக்குது, ஆனால் குறியீடுகளும் ஒன்று போல் இருக்குது. அப்போ குறியீடுகளை மாற்றணும். அஞ்சாவது சமன்பாடு ஃபுல்லாமே குறியீடுகளை மாற்றணும். சரியா? ப்ளஸ் முப்பது எக்ஸ் மைனஸ் முப்பது எக்ஸ்னு மாறும், ப்ளஸ் இருபது இஜெட் மைனஸ் இருபது இஜெட்னு மாறும், ப்ளஸ் முப்பது மைனஸ் முப்பதுன்னு மாறும். சரியா? இப்போது குறியீடுகள் மாறி இருக்குது, அதனால் ப்ளஸ் முப்பது எக்ஸும் மைனஸ் முப்பது எக்ஸும் கேன்சல் ஆயிரும். மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே கூட்டி போட்டுற வேண்டியதான். இருபத்தி ஏழு இஜெட் மைனஸ் இருபது இஜெட்னா என்ன கிடைக்கும்னா ஏழு இஜெட்னு கிடைக்கும். ஐம்பத்தொன்று மைனஸ் முப்பதுனா இருபத்தி ஒன்று கிடைக்கும். ஏழு இஜெட் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று. நமக்கு இஜெட் மட்டும்தான் தேவை. சரியா? பெருக்கல்ல இருக்க ஏழு ஆப்போசிட் சைடுக்கு வந்துச்சுன்னா வகுத்தல்ல மாறிடும். அப்போ இஜெட் ஈக்குவல் டு இருபத்தொன்று பை ஏழு அடிச்சு கொடுத்தோம்னா ஓரேழு ஏழு மூவேல இருபத்தொன்று. இஜெட் ஈக்குவல் டு மூணுன்னு நமக்கு கிடைச்சிருச்சு. சரியாப்பா?
இஜெட் ஈக்குவல் டு மூணுங்கிறத சமன்பாடு அஞ்சில் பிரதியிடலாம். பிரதியிட்டோம்னா எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இஜெட் ஈக்குவல் டு மூணு என்பதை சமன்பாடு ஐந்தில் பிரதியிட. சமன்பாடு அஞ்சு என்னப்பா? மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இஜெட் ஈக்குவல் டு மூணு. மூணு எக்ஸாக அப்படியே எழுதிடணும். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு இஜெட் இருக்கிற இடத்துல மூணுன்னு போட்டுக்கணும். ஈக்குவல் டு மூணு. மூணு எக்ஸ் ப்ளஸ் ஈர் மூணு ஆறு. சரியா? ஈக்குவல் டு மூணு. இப்போது ப்ளஸ் ஆறு ஆப்போசிட் சைட் போச்சுன்னா மைனஸ் ஆறுன்னு மாறிடும். மூணு எக்ஸ் ஈக்குவல் டு மூணு மைனஸ் ஆறு. மூணு மைனஸ் ஆறுன்னு போட்டால் மைனஸ் ஆறு தான் பெருசு. அதிலிருந்து மூணை கழித்து மைனஸ் குறியீடு போடணும். இப்போ மைனஸ் மூணுன்னு கிடைக்கும். மூணு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு. அப்போ நமக்கு எக்ஸ் மட்டும்தான் தேவை. பெருக்கல்ல இருக்க மூணு ஆப்போசிட் சைடு போச்சுன்னா வகுத்தல்ல மாறும். சரியா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு பை மூணு. அடித்து கொடுத்தோம்னா ஓர் மூணு மூணு ஓர் மூணு மூணு. அப்போ மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. இப்போது நமக்கு எக்ஸோட மதிப்பும் கிடச்சிருச்சு, இஜெட்டோட மதிப்பும் கிடச்சிருச்சு. இதை மூணு மாறிகள் இருக்க ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிடலாம். நம்ம சமன்பாடு ஒன்றில் பிரதியிடுவோம். சரியா? சமன்பாடு ஒன்று என்னப்பா? மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இஜெட் ஈக்குவல் டு அஞ்சு. இப்போது எக்ஸ் இருக்க இடத்துல மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடணும், இஜெட் இருக்கிற இடத்துல மூணுன்னு பிரதியிடணும். அப்போ மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஈக்குவல் டு அஞ்சு. அப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு அஞ்சு. இப்போ ஆறுலேருந்து மூணு போச்சுன்னா என்ன கிடைக்கும்? மூணு கிடைக்கும். அப்போ ஒய் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு அஞ்சு. நமக்கு இப்போ ஒய் தேவை. ப்ளஸ் மூணு ஆப்போசிட் சைட் போச்சுன்னா மைனஸ் மூணுன்னு மாறும். சரியா? ஒய் ஈக்குவல் டு அஞ்சு மைனஸ் மூணு. அப்போ என்ன கிடைக்கும்? ரெண்டுன்னு கிடைக்கும். ஒய் ஈக்குவல் டு ரெண்டு. நமக்கு இஜெட்டோட மதிப்பு மூணுன்னும்
எக்ஸோட மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னும்.
ஒய்யோட மதிப்பு ரெண்டுன்னும் கிடச்சிருக்கு. தேர்ஃபோர் தேவையான மூன்று எண்களை நம்ம என்னென்னு எடுத்தோம்? எக்ஸ் ஒய் இஜெட்டுன்னு எடுத்தோம். அப்போ மைனஸ் ஒன்று கமா ரெண்டு கமா மூணு. சரியா? கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.